கேரள லாட்டரி துறை சார்பில் புதிய திருத்தப்பட்ட லாட்டரி டிக்கெட்டுகள் விற்பனைக்கு வந்துள்ளன. இதன் மூலம் இனி நாள்தோறும் முதல் பரிசாக 1 கோடி ரூபாய் வழங்கப்பட உள்ளது. வாராந்திர லாட்டரியில் அனைத்து டிக்கெட்டுகளுக்கும் முதல் பரிசாக 1 கோடி ரூபாய் வழங்கப்பட உள்ளது. 50 ரூபாய் விலை கொண்ட இந்த லாட்டரி டிக்கெட் விற்பனைக்கு வந்துள்ளது. இதற்கு கோல்டன் கேரளா என பெயரிடப்பட்டுள்ளது. முதன்முறையாக சிறு முகவர்களுக்கு 7 லட்சம் டிக்கெட்டுகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்த லாட்டரி டிக்கெட்டுக்கான 2வது பரிசு 75 லட்சம் ரூபாய் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கேரள லாட்டரி பிரியர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
சென்னையில் உள்ள ஒரு நீட் தேர்வு மையம் தரமின்றி மிகவும் மோசமான சூழ்நிலையில் இருப்பதாக உளவுத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. நீட் தேர்வு வரும் ஞாயிற்றுக்கிழமை நாடு முழுவதும் நடைபெறவுள்ளது. பழமை வாய்ந்த சென்னை தரமணியில் உள்ள சிபிடி பாலிடெக்னிக் கல்லூரியில் நீட் தேர்வு நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இக்கல்லூரியின் வகுப்பறை மிகவும் மோசமாக இருப்பதாகவும் மேற்கூரையில் உள்ள சீலிங் விரிசல் அதிகமாக ஏற்பட்டு எப்பொழுது வேண்டுமானாலும் விழக்கூடிய நிலையில் இருப்பதாகவும் காவல்துறை மற்றும் கல்வித்துறைக்கு உளவுத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. மேலும் சீலிங் ஃபேன் ஓடாமலும் கழிப்பறை வசதிகள் மிகவும் மோசமாக இருப்பதும் தெரியவந்துள்ளது. இதனால் மாற்று ஏற்பாடு செய்ய முடியுமா என கல்வித்துறை மற்றும் தேசிய தேர்வு முகமை ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. எனினும் 480 பேர் தாராளமாக இந்த இடத்தில் தேர்வு எழுதலாம் என்றும் வெளியில் இருந்து 35 மொபைல் டாய்லெட் வசதிக்கு ஏற்பாடு செய்ய இருப்பதாகவும் கல்லூரி தரப்பில் தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.